Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் சிறப்பான முறையில் தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா முழுவதும் தேர்தல் பல கட்டங்களாக நடக்க இருக்கு. அதில் தமிழ்நாடு தான் முதல் கட்டத்தில் நம்ம நாற்பது தொகுதிகளையும் முழுமையான தேர்தல், அதாவது பாண்டிச்சேரியை சேர்த்து மற்ற மாநிலங்கள்லேருந்து இரண்டு கட்டம் மூன்று கட்டங்களாக அப்படி நடக்குது. அப்படி பார்க்கும் பொழுது எந்தவித சிக்கலும் இல்லாமல் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத விதத்தில் பிரச்சனைகள்லாம் ஏற்படாத விதத்துல தமிழ்நாட்டில் அமைதியான முறையில தேர்தல் நடந்து முடிந்திருக்கு. வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டா பிரச்சனைகள் நடந்திருக்கு. குறிப்பாக வெஸ்ட் பெங்கால், நாகாலாந்து போன்ற இடங்கள்லாம் துப்பாக்கிச்சூடு வரைக்கும் நடந்திருக்கு. காவல்துறை, இராணுவம்லாம் அந்த அடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் நம்முடைய தமிழ்நாடு என்பது எப்பொழுதும் அமைதி பூங்கா என்பதை மீண்டும் நிறு நிறுவனம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா, வழக்கம் போல பாஜக சங்கிகள் தான் பல இடங்கள்ல வந்து கத்தி கதறி பொங்கல் வச்சிருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நம்ம ஆடு அண்ணாமலை வந்து அதெல்லாம் முடியாது, நான் ஒத்துக்க மாட்டேன், மீண்டும் தேர்தல் நடத்துங்க, நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. அவர் அழுத காணொலி காட்சியெல்லாம் எல்லாரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஏ ஒரு ஒரு லட்சம் வாக்காளர்களை வந்து பட்டியல்ல இருந்து நீக்கியிருக்கு திமுக அரசுன்னு சொல்லி அண்ட புழுகு ஆ ஆகாச புழுகு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அபாண்டமா போய் சொல்லி வச்சிருக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம தென் சென்னையில எடுத்துக்கிட்டா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நாங்க ஒத்துக்கவே மாட்டோம், இந்த இடத்துல வந்து கள்ள ஓட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க, ஏஜென்ட்டுகளை அடித்து விரட்டி விட்டு திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி அக்கா வந்து ரொம்ப டைலாக்லாம் பேசியிருக்கிறாங்க. எந்த ஓட்டு போட்டாலும் நல்ல ஓட்டு போட்டாலும் சரி, கள்ள ஓட்டே பாஜக போட்டாலும் நீங்க நிச்சயமா வின் பண்ண போறது இல்லை அப்படின்றது தெரியுது. திமுக கூட்டணி வந்து மிக பலமாக இந்த தேர்தலில் சந்திச்சிருக்கிறாங்க. ஜூன்ல நம்ம பார்ப்போம். அதற்கு இடையில நடந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். குறிப்பா வந்து பாஜக என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நானூறு இடங்களில் தாமரை மலரும், பிறகு முந்நூறு இடங்களில் தாமரை மலரும், இருநூத்தி எழுபத்தி அஞ்சு இடங்கள்ல தாமரை மலரும். இப்ப இருநூறு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் நூத்தி எழுபத்தி அஞ்சு இடங்கள்லயே வர்றது வந்து பெரிய விஷயமா இருக்குது அப்படின்றத சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா பல இடங்கள்ல பாஜகவிற்கு எதிர்ப்பான விஷயங்கள் நடந்திருக்கு. இப்ப நீங்க பாருங்க, நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகாவிற்கு பிரதமர் என்ன பண்றாருன்னா தேர்தல் பரப்புரைக்காக போறாரு. நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படிதான் வாரத்துக்கு ஒரு முறை, பத்து நாளுக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறைன்னு வந்துட்டு போயிட்டு இருந்தாரு. இப்போ அங்க நாலாவது முறையாக கர்நாடகாவுக்கு போக இருக்கிறாரு. அங்கே பாத்தீங்கன்னா ரெண்டு கட்டங்களா தேர்தல் நடக்குது.
இந்த மாதம் இருபத்தி ஆறும் மே மாத முதல் வாரத்துல அங்கே வந்து தேர்தல் நடக்க இருக்கு. அப்போ பிரச்சாரம் பண்றதுக்காக அங்கே போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் காங்கிரசினரும் வந்து அவருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் எப்படின்னா சொம்பெல்லாம் காட்டி நம்ம பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படி நம்ம தமிழ்நாட்டுல நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் போன தேர்தலில் செங்கலை காட்டி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு. அது பிறகு இருபத்தி ஒன்பது பைசா மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தெல்லாம் காட்டி பிரச்சாரம் பண்ணாரோ, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் புதுவிதமா சொம்ப காட்டி அங்க தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர இருக்கக்கூடிய பிரதமரை எதிர்ப்பு தெரிவிச்சு அப்படி பண்ணியிருக்காங்க. இதுல பொதுமக்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய காங்கிரசினுடைய தொண்டர்களை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. பிஜேபிக்கும் மோடி அவர்களுக்கும் எதிரான முழக்கங்கள்லாம் அங்கே போட்டிருக்கிறாங்க. எப்படி கர்நாடகாவில் அவங்க அவுட் அப்படின்றது நல்லாவே தெரியுது. எப்படி நம்ம தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக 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 குறைவு அப்படின்றதான் சொல்லணும். இப்போ வடகிழக்கு மா மாநிலங்கள்லையோ வட மாநிலங்கள்லையோ என்ன அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். அந்த விதத்தில் கர்நாடகா மக்கள் ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கிறாங்க பெங்களூர்ல அப்படின்றத ஒரு செய்தி. அடுத்து என்னதான் பாஜக தொடர்ந்து நம்ம வந்து பாஜகவினுடைய அந்த மதவாத போக்கை கண்டிச்சு இந்த காவி பயங்கரவாத அரசியலை கைவிடுங்கன்னு சொன்னாலும் திருப்பி திருப்பி அவங்க அதை இதை செஞ்சிருக்காங்கன்னா, இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, தூர்தர்ஷன் சேனல் இப்ப நம்ம அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. முன்னாடி எல்லாம் வந்து ஹிந்தியில வேற வழியே கிடையாது, அந்த சேனல் மட்டும்தான் பார்க்கணும். வாரத்துல ஒரு ரெண்டு நாள் பொதிகை சேனல் போடுவாங்க, அதுல படம் பாட்டெல்லாம் போடுவாங்க. அது நான் சொல்றது என்ன இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன். இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த தூர்தர்ஷன்ல சிம்பிள் இப்படி போட்டிருப்பாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சிம்பிள் கலரை எடுத்துட்டு இன்னைக்கு காவி கலரை வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய அட்டூழியங்களை பண்றாங்க அப்படின்னு பார்க்க முடியும். இது ரெண்டாவது செய்தி. மூணாவது, பிரபல தேர்தல் கண்காணிப்பாளர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, பிரதீப் குப்தா அப்படின்றவர், இவர் மேக்ஸ் my India அப்படின்ற ஒரு தேர்தல் அதாவது நிறுவனத்தை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, தேர்தல் க கண்காணிப்பாளர். ரெண்டு மக்களவை தேர்தலில் என்னென்ன யார் யாருக்கு வாக்கு வரும், யார் வெற்றி பெறுவான்றதெல்லாம் துல்லியமாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அறுபத்தி ஒன்பது தேர்தல் கணிப்புகளை நடத்தி அதில் அறுபத்தி நான்கு மிக சரியாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த தேர்தலில் என்ன பாஜக வாக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. மூன்றாவது முறையாக பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பது மிக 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 கடினம். அவர்கள் வந்து எல்லா அளவுக்குள்ள எந்த அளவுக்கும் வந்து முன்னேற்றம் பாதைக்கு போக முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் போன தேர்தலில் பாஜக வந்து வட வடநாட்டை நம்பி தான் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ வடநாட்டிலே அவங்க அடி வாங்குறாங்க, அது வேற விஷயம். உத்தரப்பிரதேஷ், குஜராத், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், அது போன்ற ஒரு பதிமூணு மாநிலங்களில் பாஜக தேராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா கூட்டணிகள் வந்து மாறி இருக்கு. நீங்கள் மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே போல் பஞ்சாப், டெல்லி எடுத்துக்கிட்டா அரவிந்த் கெஜ்ரிவால், அதே போல் நீங்கள் ஜார்க்கண்ட் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா அங்கே இருந்த பழங்குடியின தலைவராக மிகவும் போற்றக்கூடிய விதத்தில் அந்த மக்கள் பார்க்கக்கூடிய ஹேமந்த் சோரன் வந்து கைது பண்ணி வச்சிருந்த அந்த அதிருப்தி, அதே போல் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது, மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டா அந்த கட்சியை உடைச்சி சிவசேனாவை என்னென்ன பண்ணாங்கன்றது பார்க்க முடியுது. அதே போல் பீகார் எடுத்துக்கிட்டா அங்கேயுமே வந்து கூட்டணிகள் வந்து காங்கிரஸோட வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த தொகுதிகள்லாம் அவங்க வந்து போன தேர்தலில் எத்தனை வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் இரநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளை வந்து போன தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாங்க இந்த பதிமூணு மாநிலங்களில். அதுக்கு அடுத்துட்டு நீங்கள் வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள்ல மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி எட்டு தொகுதிகளை அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வந்து நமக்கு கிடைச்சது போன தேர்தலில். ஆனால் இந்த முறை வந்து அதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஏன் உத்தரப்பிரதேசத்துலேயே வந்து அவங்களுக்கு எதிர்ப்பான ஒரு அலை, குஜராத்லேயுமே வந்து அதிகமான அளவுக்கு வந்து அந்த ராஜ்புத்திரர்கள் கம்யூனிட்டி வந்து இவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க, போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து தேர்தல் கணிப்பை வந்து மேக்ஸ் my India அப்படின்றது வந்து கணிச்சு சொல்கிறாங்க. நிச்சயமாக வந்து மூன்றாவது முறையாக பாஜக வருவது என்பது வாய்ப்பே கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியினுடைய காங்கிரஸ்க்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவே இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தி வயர் அப்படின்ற பிரபலமான நாளிதழ் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, பிரதமருக்குன்னு இருந்த அந்த பிம்பங்கள் வந்து உடைஞ்சிருக்கு. தேர்தல் தேதியே வந்து பிரதமருக்கு ஏற்றவாறு தான் அமைச்சிருக்கிறாங்க. அவர் மன விருப்பத்துக்கு ஏற்றவாறு அவர் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வதற்காகவே தேர்தல் ஆணையம் அதற்கான ஒரு தேர்தல் தேதியை அறிவிச்சாங்க. அப்போ தொடக்கத்துலலாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பாஜகவினுடைய பிம்பமோ அல்லது பிரதமர் மோடி ஒரு ஆளுமை மிகுந்த தலைவர் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்களா, அதெல்லாம் வந்து இப்போ அப்படியே அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு வயர் கட்டுரையில சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு ஒரு நானூறு தொகுதிகளை வின் பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் வந்து பாஜகவினர் மத்தியிலே வந்து ஒரு அச்சத்தை வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்குது. நிச்சயமா நம்ம வந்து வின் பண்ண போறது இல்லை அப்படின்னு சொல்லி. அதிலும் குறிப்பான செய்திகளை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கச்சத்தீவு பிரச்சனையை வந்து எடுத்து பேசி அதில் வந்து திருப்பி பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதில் வந்து ஆளுமை மிகுந்த ஒரு தலைவராக அவரை காட்டி நாங்கள் கச்சத்தீவு அப்படின்னு தான் பேசி அது வந்து அவருக்கே வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றது இந்த கட்டுரையில் சொல்கிறேன். கச்சத்தீவு பிரச்சனை வந்து இவர் வந்து ஒரு ஆளுமை மிகுந்த தலைவர் அப்படின்ற பிம்பத்தை வந்து உடைச்சிருச்சு. அதே போல் அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஒரு மாநில முதல்வரை இந்த அளவுக்கு வந்து அவங்க கைது பண்ணி வச்சிருக்கிறது அப்படின்றதும் அவருக்கான ஒரு பிம்பத்தை உடைச்சிருக்கு. இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பாஜகவிற்கு ஒரு பெரிய பின்னடைவு தான் அப்படின்றத சொல்றாங்க. இப்போ மக்களே வந்து அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களே அவரை நம்பாத சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ பாஜகவினுடைய அந்த பிம்பம் சரிய தொடங்கிடுச்சு. மோடி என்கின்ற ஆளுமை அப்படின்றது வந்து சரிஞ்சிருச்சு, இனி வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி வயர் கட்டுரை சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தா நம்ம நடிகை குஷ்பு அவர்களுடைய ட்வீட் ஒன்று எக்ஸ் தளத்துல வந்தது. என்னன்னு தெரியல, என்னடா இந்த அம்மா தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து நான் விலகுறேன், எனக்கு முதுகு வலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த பதிவு ஒன்று வந்துச்சு. இவங்களெல்லாம் நம்ப முடியாது, அதுக்கு அடுத்தது என்னுடைய அட்மின் போட்ட பதிவு கூட சொல்லுவாங்க. ஆனாலும் கூட அந்த ஒரு பதிவு வந்து பாஜகவினருக்கே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும், நீயுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு. இப்படி வந்து தொடர்ந்து பாஜகவிற்கு எதிரான அலைகள் தான் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை போல வட இந்தியாவிலும் சரி பாஜக என்கின்ற பாசிச அரசியலை விரட்டுவதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் அப்படின்றதான் நம்ம வந்து நம்புகிறோம். நிச்சயமான இந்த தேர்தல் என்பது ஒரு மாற்றத்தை நோக்கிய தேர்தலாக இருக்கும். நம்முடைய தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து குறிப்பாக பல இளைஞர்கள் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு எப்படியோ ஊருக்கு போய் சேர்ந்தாகணும், ஓட்டு போட்டாகணும் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. பேருந்து கிடைக்காத பிரச்சனை, அதுக்கப்புறம் ரயில் சரியான நேரத்துக்கு வரல, ரயில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வழிகளையும் தாண்டி போய் சேர்ந்துருக்குறாங்க. மாற்றத்துக்கு நோக்கி வாக்களிச்சிருக்கிறாங்க. மீண்டும் இந்தியா சுதந்திர காற்றை வீசட்டும், விடுதலை பெறட்டும், பாசிச பாஜக வீழட்டும் அப்படின்றதுதான் நம்முடைய கருத்து. இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் நமக்கு ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்துது. நாடு இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும், இதுதான் நம்முடைய கருத்து. தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.